Kerala nurse நிமிஷ பிரியாவை காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்திய அரசு, மக்கள், நான் கூட நினச்சேன் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களோட கேஸ் வந்து இந்தியாவில் ஒரு மாதிரி பேசப்பட்டுச்சு. ஆனால் உண்மை நிலவரம் என்ன, நிமிஷ பிரியா என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட வக்கீல் இருக்காங்க இல்லைங்களா, ஏமனில் வந்து சாமுவேல் ஜெரோம் சொல்லிட்டு அவரோட பேட்டியை வந்து நான் 2 நாளுக்கு முன்னாடி பார்த்தேன். இந்தியாவில் வர்ற தகவலுக்கும் அங்கே ஏமனில் அந்த நிமிஷ பிரியா பண்ண வேலைக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே இல்லை. இங்கே நாம் எல்லோரும் நினச்சிட்ருக்கிற மாதிரி அவங்க தற்காப்புக்காகலாம் வந்து அவங்க அந்த இன்ஜெக்ஷன் போடவே இல்லை. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். நிமிஷ பிரியா பணம் நிறைய சம்பாதிக்கணுங்கிற ஒரே எண்ணத்துலேயே இவங்க கல்யாணம் ஆகியிருந்தது இல்லைங்களா, கல்யாணம் ஆனதை டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் அங்கே வந்து சட்டப்பூர்வமாக இவங்க மதம் மாறி, இந்த நிமிஷ பிரியா வந்து முஸ்லீமாக மதம் மாறி கல்யாணமே பண்ணியிருக்கு. நம்மள என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஒரு ஹாஸ்பிட்டல் திறக்கணும், அங்கே ஒரு எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னாலும் அந்த குடிமகன் பார்ட்னர்ஷிப் வந்து வேணும். ஸோ இந்த பொம்பளை என்ன பண்ணியிருக்கு, இவர் வந்து ட்ரீட்மெண்ட் ஒய்ஃபை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு அழைச்சிட்டு வந்திருக்காரு மகதி. திட்டமிட்டு பிளான் பண்ணி தான் நெருக்கமாக பழகி இந்த பொம்பளை வந்து அவரை இவ வலையில் வந்து சிக்க வச்சு கல்யாணமும் பண்ணி மருமகளாக அவங்க வீட்டுக்கு போகிறது வர்றதுன்னு எல்லாமே பண்ணியிருக்கு. மகதி வந்து கேரளாவுக்குமே வந்திருக்காரு. அவங்க புருஷனெல்லாம் வந்து நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கு. சொல்லி கல்யாணம் ப்ராப்பராக பண்ணி எல்லா வேலையும் பார்த்துருக்கு. பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி மகதி வந்து அவர் கடையில் கொஞ்சம் அவர் சைட்லேருந்து பார்ட்னர் இல்லைங்களா, அவரும் கடன்லாம் வாங்கி பணம் வந்து ஷாப்க்காக இன்வெஸ்ட்மெண்ட் இதோட ஹாஸ்பிட்டல் ஓப்பன் பண்ணுறதுக்காக செலவு பண்ணியிருக்காரு. நிமிஷாவுக்கு ஏமாத்துகிற மைண்டோட மகதிக்கிட்ட பழகியிருக்கு. ஆனால் மகதி வந்து இவளை உண்மையாக விரும்பியிருக்காரு. இந்த கடனும் வாங்கி பிஸ்னஸில் பார்ட்னர்ஷிப்பும் பண்ணி மருமகளாக தம் ஒய்ஃபை வந்து அவங்க அப்பா வீட்டுக்கு அழைச்சிட்டு போகும்போது அவங்க மாமனார் வந்து, இப்போ நம்ம எப்படி ஒரு யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா நம்ம வந்து ஒரு ஆடு சமைச்சு சாப்பிட்றோம், அதே மாதிரி இது நிமிஷா வந்து மகதி வீட்டுக்கு போகுதுனாலே மகதியோட அப்பா இருக்கார் இல்லைங்களா, அதாவது நிமிஷாவோட ரெண்டாவது மாமனார், இவளுக்கு தான் இங்கே ஏற்கனவே ஒரு கல்யாணம் ஆகிடுச்சு, இது பணத்துக்காக இல்லை இப்போ ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கா ஏமனில் போயிட்டு மதம் மாறி. இந்த புர்காவில் இருக்கிற ஃபோட்டோஸு, ப்ராப்பராக கல்யாணம் பண்ணும்போது எடுத்த ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து ரிலீஸ் ஆகிருக்கு. பட் இவ வந்து உண்மையாக பழகலை. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, மாடை வந்து சமைச்சு போட்டிருக்காங்க. மாட்டுக்கறி வந்து ஏமனில் இந்த மாதிரி ஒரு கெஸ்ட்டு வராங்க அப்படின்னா மாட்டுக்கறி சமைச்சு போடுறது வந்து அவங்களோட ட்ரெடிஷ்னல் போல். ஸோ அவங்க அப்பா வந்து சொல்லியிருக்காரு, அவளை வந்து நிமிஷா வந்து என்னோடய மருமகளாக நினச்சி ஒரு ஒரு வாட்டி வரும்போதும் மாடு சமைச்சு மாட்டுக்கறி சமைச்சு போட்டு நான் விருந்து போட்டேன், ஆனால் அவளை என் பையனை வந்து இந்த உலகத்தை விட்டு அனுப்பி வச்சுட்டா அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இது எல்லாம் நான் சொல்கிற தகவல் இல்லைங்க. அந்த ஏமனில் இருக்கிறார் இல்லைங்களா, இந்த நிமிஷா கேஸை ஹேண்டில் பண்ணிகிட்டு இருக்காருல்ல சாமுவேல் ஜெரோம், அவர் சொன்ன விஷயங்கள் இது எல்லாமே. அவரோட பேட்டியை பார்த்தீங்கனாலே தெரியும். இந்த நிமிஷா நாம் நினைக்கிற மாதிரி அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது. பணம் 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 மட்டும்தான். எப்படியாவது பணத்தை நிறையா சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு மைண்டில் இந்த எல்லா வேலையும் யாராவது பணத்துக்காக ரெண்டாவது கல்யாணம் பண்ணுவாங்களா? கல்யாணம் ஆகி இங்கே கேரளாவில் ஒரு பொண்ணு, ஒரு புருஷன் ஏற்கனவே இருக்காங்க, ஒரு பொண்ணு ஒன்று இருக்குது. பணத்துக்காக இவ ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படின்னா இவ எந்த மாதிரியான மைண்ட் உள்ளவ? ஸோ யாருமே வந்து நிமிஷாவுக்காக இறக்கப்படாதீங்க. ஆனால் மகத் வந்து உண்மையாக பழகியிருக்காரு. இவளை கல்யாணம் பண்ணிவிட்டு அவங்க வீட்லேயுமே மருமகளாக அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு கட்டத்தில் வந்து இந்த கடன் பிரச்சனை, மகத்தும் வந்து கடன் வாங்கி தானே பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப் போட்டிருக்காரு. ஸோ அப்போ வந்து கணவன் ஒய்ஃப்குள்ளார வந்து வரும் இல்லையா? அப்போ மகத் வந்து தான் பொண்டாட்டியே வந்து நிமிஷாவை நினைக்கிறாரு. நிமிஷாவுமே டிவோர்ஸ் பண்ணிட்டேன், தான் என்னோடய புருஷனை வந்து நான் டிவோர்ஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி தானே கல்யாணம் பண்ணியிருக்கேன். அப்போ பொண்டாட்டிக்கிட்ட என்னென்ன சண்டை போடுவாங்களோ இதெல்லாம் வந்து கடன் இருக்குது. ஒரு கட்டத்தில் வந்து இவ கேரளா போயிடுவான்ற பயம்லாம் வந்து மகத்துக்கு வருது அப்படிங்கவும் தான் பாஸ்போர்ட்டெல்லாம் வாங்கி இப்போ என்ன, இப்போ நம்ம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார ஒரு பயம் இருக்குன்னா பாஸ்போர்ட்டை வாங்கி நம்ம வச்சுப்போம் இல்லையா, தன்னை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஸோ நிமிஷா மேலே தான் அந்த சாமுவேல் ஜெரோம் சொல்ல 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 எனக்கு நிமிஷா மேலே தான் ஃபுல் அண்ட் ஃபுல் தப்பு இருக்கிறதாவே வந்து எனக்கு 100% வந்து தோணுச்சு. நம்ம யாரும் அங்கே நடந்ததை போய் பார்க்கல. பட் ஆனால் அங்கே அவர் இருந்து பார்த்தவர் சொல்லும்போது நமக்கு தோணும் இல்லைங்களா? ஸோ நம்ம இந்தியாவை சேர்ந்தவ அப்படிங்கிறதுக்காக நிமிஷ பிரியாவை வந்து காப்பாற்றணும்னு நினைக்கிறது ரொம்ப முட்டாள்தனம். நிமிஷ பிரியாவுக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அதே மாதிரி மகத்துக்கு ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகியிருந்தது. அவருக்கும் ஒய்ஃபு, குழந்தைங்க, தென் வந்து அவருக்கும் அண்ணன், அப்பா, அம்மா எல்லாருமே இருக்காங்க. இப்போ இத்தனை பேர் வந்து ஃபீல் பண்ணுறாங்க இல்லைங்களா மகத்தை வந்து. அதே மாதிரி இவ வந்து மயக்க ஊசி போட்டால் பீஸ் போட்டது வந்து அவரோட மகத்தை வந்து பீஸ் பீஸாக இது பண்ணி வாட்டர் டேங்க்கில் வந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காங்க. அதை பண்ணது இவ மட்டும்தானா, நிமிஷா மட்டும்தானா? அதையுமே வந்து இந்த அட்வொகேட் வந்து தெளிவாக சொல்கிறாரு. இன்னொரு பொண்ணை நர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் அவங்கள வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்களாம். முழுக்க முழுக்க இந்த இன்ஜெக்ஷன் போட்டதும் இவ தானா, பீஸாக்கி டிஸ்போஸ் பண்ணதும் இவ தானா. ஸோ அப்போ எவ்வளோ வந்து ஒரு க்ரூயல் மைண்டு பாருங்கள் இவளுக்கு. இவெல்லாம் வந்து இந்த மாதிரியான ஒரு பர்சன்லாம் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்து என்னத்தை சாதிக்க போகிறாங்க? ஸோ மரண தண்டனை வந்து சரியான தண்டனை தான். ஒரு பேராசை பிடிச்ச, பணத்து பேராசை பிடிச்ச ஒரு பிசாசுக்கு பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணலான்னு நினச்சவளுக்கு இதுதான் தண்டனை. ஸோ இந்த தண்டனை வந்து சரியான தண்டனை தான். அவளுக்காக யாரும் இறக்கப்படாதீங்க. இதே மாதிரி மகத்தோட ஃபேமிலி வந்து எங்களுக்கு பணம்லாம் வேணாம், இந்த பணத்தை வச்சு நாங்கள் என்ன பண்ண போகிறோம், இந்த கண்டிப்பாக வந்து மரண தண்டனையை நிறைவேற்றணுங்கிறது தான் வந்து மகத்தோட குடும்பத்தில் வந்து கட்டாயமாக சொல்கிறாங்களாம். ஸோ அந்த நாட்டு சட்டப்படி இவங்க சப்போஸ் சீக்கிரம் மரண தண்டனை நிறைவேற்றுங்க அப்படின்னா டக்குன்னு நிறைவேற்றிடுவாங்களாம்.
மகத் வீட்டில் வந்து மன்னிப்பு கொடுக்குற மாதிரி இல்லை. அப்படியே அவங்க கொடுத்தாலும் அவங்க சுற்றி இருக்கிற அவங்களோட ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து கேள்வி கேட்பாங்க இல்லைங்களா, பணத்தை வாங்கிட்டு இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஏமனில் ஒரு முக்கியமான கேஸாக வந்து பொதுமக்களும் வந்து இது எப்போ இவளுக்கு வந்து தண்டனை கொடுப்பாங்கங்கிறது தான் வந்து எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஏன்னா வெளிநாட்டிலேருந்து அவங்க ஊருக்கு வந்து அவங்க குடிமக்களை வந்து இந்த வேலை பார்த்து நம்பிக்கை துரோகம் பண்ணி நம்ப வச்சு எல்லா வேலையும் பார்த்து அவங்க அவ சொத்தெல்லாம் வந்து மகத்தோட சொத்தெல்லாம் கொஞ்சம் அபகரிச்சிட்டா அப்படிலாம் கூட ஒரு சில சோஷியல் மீடியாவில் வருது. ஸோ இவ்வளோ வேலை பார்த்து அவளுக்கு மரண தண்டனையை கொடுக்கணும் அப்படின்னு அந்த ஊர் மக்களும் வந்து ரொம்ப எதிர்பார்ப்போடு தான் இருக்காங்க. ஸோ இவளுக்கு மன்னிப்பு கிடைக்கிறதெல்லாம் கஷ்டம். மன்னிப்பு கிடச்சா அந்த பிள்ளைக்காக அவங்க அந்த அவளுக்கு ஒரு பொண்ணு இருக்குது, அதுக்காக ஓகே. பட் மன்னிப்பு கிடைக்கலனாலும் இந்த மாதிரியான பர்சன்ஸ்க்கெல்லாம் வந்து அவளுக்கு எவ்வளோ தைரியம் பாருங்கள், பொழைக்க போன ஊரில் இவ்வளோ வேலையை பார்த்துருக்கா. ஸோ
மாதிரி நிமிஷாவுக்கு வந்து வக்கீல்லாம் எதுவுமே அரேஞ்ச் பண்ணலை, அவங்களுக்கு சான்ஸே கொடுக்கல, அவங்க சைடு இருக்கிற நியாயத்தை பேசுகிறதுக்கு வந்து சான்ஸே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீடியாவிலலாம் வந்து நியூஸ் வந்தது. எல்லாமே போய் ஆக்சுவலி வந்து டிரான்ஸ்லேட்டர்லாம் வைக்கலன்னு சொல்லி கூட நமக்கு நம்ம நியூஸ் வந்து நிறைய பார்த்தோம். நிமிஷாவுக்கு வந்து நல்லாவே உருது தெரியும் அப்படிங்கிறதுனால அவங்களே வந்து ஒத்துக்கிட்டாங்களாம், நான் தான் வந்து இது மாதிரி பண்ணேன் மகத்தை வந்து அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வக்கீல், நம்ம தமிழகத்தை சேர்ந்த வக்கீல் இருக்காரு இல்லையா சாமுவேல் ஜெரோம், அவங்கள்ட்ட மொத மொத பேசும்போதுமே நான் இது மாதிரி அவனை தீர்த்து கட்டிட்டேன் அப்படின்ற வார்த்தையை வந்து அந்த நிமிஷா வந்து யூஸ் பண்ணியிருக்கா. ஸோ ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் பணத்துக்காக எக்ஸ்ட்ரீம் லெவல் திங்க் பண்ணியிருக்கா. அதோட விளைவு தான் வந்து இன்றைக்கி வந்து அவளுக்கு இந்த தண்டனை. ஸோ நிமிஷாவை நினச்சி இனிமேல் வந்து யாருமே வருத்தப்படாதீங்க. தப்பு செஞ்சவங்க தண்டனைக்குரியவங்க தான், அது எந்த நாடாக இருந்தாலும் சரி. ஸோ இனிமேல் யாரும் வந்து நிமிஷாவுக்காக வருத்தப்படாமல் அவள் தப்பு செஞ்சால் அதுக்கான தண்டனையை அனுபவிக்க போகிறா. ரெண்டாவது வந்து அவள் ஊசி போட்டவ பாஸ்போர்ட்டை எடுத்துகிட்டு வெளியில் வந்திருக்கணும். ஏன் வந்து அவள் பீஸ் பீஸாக ஆக்கி 4 பேர் குடிக்கிற தண்ணியில் வந்து போடணும் சொல்லுங்கள். ஸோ அவளுக்கு வந்து 3 விதமான தண்டனைகள் வந்து கொடுத்துருக்காங்களாம். சோஷியல் மீடியாவில் வர்ற எல்லா நியூஸுமே வந்து நம்ம வந்து நம்பக்கூடாதுங்கிறதுக்கு நிமிஷாவோட கேஸும் வந்து ஒரு உதாரணமாகிடுச்சு.